எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளமும் கேழ்வரகும் சேர்த்து ரொம்பவே கிறிஸ்பியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் அளந்து எடுத்துக்கலாங்க. வெள்ளை சோளமும் கேழ்வரகும் ஈக்குவலாக தான் எடுத்துக்க போகிறேன் நான். இந்த வெள்ளை சோளம் கேழ்வரகு இது ரெண்டையும் நம்ம சேர்த்து செய்கிற ரெசிபிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. நான் நிறைய ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். அதில் ரொம்ப ஹிட்டானது தான் நான் உங்கள் எல்லாருக்கூடையும் ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஸோ இதே மாதிரி காம்போவில் நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு கப் வெள்ளை சோளம் ஒரு கப் கேழ்வரகு எடுத்து நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாங்க. தண்ணி எல்லாத்தையும் வாஷ் பண்ணி இருத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம திரும்பவும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குறைஞ்சது இதை பத்து மணி நேரம் நம்ம ஓவர் நைட் கிட்ட ஊற வைக்க போகிறோங்க. மறுநாள் காலையில் இது வந்து நல்லாவே ஊறி போய் ரெடி ஆயிடுச்சுங்க. கேழ்வரகு வந்து ரொம்ப பொடியாக இருக்குங்கிறதுனால நான் ஒரு வடிகட்டியில் இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட போகிறேன். நம்ம கையில் இருத்தோன்னா சம்டைம் அது ஓடிரும் இல்லையா வடிகட்டும் போது. அதனால் இந்த மாதிரி வடிகட்டியில் வடிச்சிட்டு தண்ணி எல்லாத்தையுமே ஓரளவுக்கு நல்லா இருத்துடலாங்க. அப்போ தான் நம்ம மிக்சி ஜாரில் இதை அரைக்கும் போது நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ பெரிய மிக்சி ஜாரில் தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் இந்த வெள்ளை சோளம் கேழ்வரகு ரெண்டையுமே சேர்த்துடலாங்க. நான் எடுத்துருக்கிற இந்த ரெண்டு கப் பார்த்தீங்கன்னா ஒரே டைம்லேயே நம்ம பெரிய ஜாரில் அரைச்சிடலாம். முதல்ல தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சிட்டு வந்தோம்னா இந்த அளவுக்கு ரவை பதத்துக்கு நமக்கு அரைஞ்சி வந்திருக்கும். ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கேழ்வரகு வந்து கொஞ்சம் அரைப்படாமல் இருக்கும். ஸோ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி க்ரீமியாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போது இதில் நான் வந்து தயிர் சேர்க்க போகிறேங்க. தண்ணியாக இல்லாமல் தயிர் வந்து கொஞ்சம் வடிய வச்சு எடுத்துட்டு கொஞ்சம் புளிச்ச தயிர்னா கூட நல்லா தான் இருக்கும். இந்த தயிர் நான் கிட்டத்தட்ட ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. நம்ம வந்து வெள்ளை சோளமும் கேழ்வரகும் ரெண்டு கப் எடுத்துருக்குறோம். அதில் பாதி ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். தயிர் சேர்த்து அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா இது நைஸாக அரைஞ்சிருங்க. நான் இப்போ கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அந்த ரவை ரவையெல்லாம் இருக்காது. இது வந்து கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோசை மாவெல்லாம் அரைச்சா ஒரு பதம் இருக்கும் இல்லையா, அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா வாஷ் பண்ணி இந்த தண்ணியை இதில் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து வச்சிடலாம். இது வந்து நீங்கள் அரைச்ச உடனேயே செய்யலாங்க, சூப்பராக வரும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்க்க போகிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ சீரகம் வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். மிளகு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு நான் வறுக்கலாம் இல்லைங்க, அப்படியே இதை வந்து நல்லா நம்ம கையில் இடித்து இல்லை பொடிச்சு கொண்டு வந்துடலாம். சின்ன மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்தாலும் கரெக்டாக தான் இருக்கும். முழுசாக போட்டால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி கொர கொரன்னு இடித்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மாவில் இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட நான் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து க்ளீன் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதுவும் சேர்க்க போகிறேன். அதே மாதிரி ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து துருவி தான் சேர்த்துருக்கிறேன். என் பொண்ணு வாயில் மாட்டாமல் சாப்பிட்ணுங்கிறதுக்காக இதை வந்து ஒரு மெல்லிசு துருவியில் டைரெக்டாக துருவிட்டேங்க. இதையும் சேர்த்துடலாம். நம்ம அரைச்ச மாவில் வந்து உப்பு, பெருங்காய பொடி, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, மிளகு சீரக பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி துருவி சேர்த்துருக்குறோம். இது எல்லாத்தையும் கலந்துட்டோம்னாலே மாவு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக இதுக்கு சூப்பராக காரமாக ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை இல்லை பச்சை வேர்க்கடலை எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு குடமிளகா விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாங்க. ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துட்டு காரத்துக்கு நாலே நாலு காஞ்ச மிளகா சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த சட்னி வந்து டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம பண்ணிடலாம். வேர்க்கடலை சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஒரு கொத்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் நான் தேங்காய் எதுவுமே சேர்க்கலைங்க, சின்ன துண்டு புளி மட்டும் சேர்த்துட்டு இதையெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்தோம்னா அந்த குடமிளகா ஃப்ளேவரோட வேர்க்கடலை டேஸ்ட்டோட இந்த குடமிளகா வேர்க்கடலை சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது இட்லிக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இதுக்கு இன்னும் உப்பு சேர்க்கல, அரைச்சிட்டு நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னி அரைக்கும்போது சுத்தமாக நம்ம வந்து தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சோன்னா அந்த குடமிளகா தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமான அளவு இருக்கும். உப்பும் சேர்த்தாச்சு. திரும்ப ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தோன்னா ரொம்ப டேஸ்டியான கேப்சிகம் சட்னி ரெடி ஆகிடுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு சிம்பிளாக ஒரு தாளிப்பும் ரெடி பண்ணி தாளிச்சிடலாம். அரை ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து தாளிச்சிட்டோன்னா கம கமன்னு சட்னியும் ரெடி ஆகிடுங்க. இப்போ அடுத்து நம்ம வந்து தோசை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரவா தோசை தான் நம்ம வந்து கிறிஸ்பியாக இந்த மாவில் நம்ம பண்ண போகிறோம். ரவை எதுவும் சேர்க்கலை, நம்ம மைதா மாவு எதுவும் சேர்க்கலை, நார்மல் மில்லட்ஸ் மாவு தான் சேர்த்து இந்த ரவா தோசை பண்ண போகிறோங்க.
கல் வந்து சூடானதும் இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சம் மொத்தையாக கொஞ்சம் திக்கான ரவா தோசை பண்ணி காட்டுறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நிறைய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் இப்போ நான் நிறையா தண்ணி சேர்க்கலை. இது வந்து கொஞ்சம் திக்கான மாவாக இருக்குது. கொஞ்சமாக கரண்டியில் இந்த மாதிரி எடுத்து தோசைக்கல்லோட விளிம்புலேருந்து ஸ்லோவாக அப்படியே நம்ம விட்டுட்டு வந்தோன்னா மாவு வேக வேக அப்படியே அங்கேயே ஸ்டாப் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே அப்படியே கவர் பண்ணி விட்டுறலாம். இந்த தோசை வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், பெரியவங்க சாப்பிட்ணும் அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா எனக்கு இந்த மாதிரி தோசை பிடிக்கும். ஆனால் என் பொண்ணுக்கு வந்து இந்த மாவில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு ஒரு கப் அளவுக்கு திரும்பவும் தண்ணி சேர்த்து இது வந்து கொஞ்சம் நீர்க்க இருக்கும். நம்ம மோர் பதத்துக்கு மாவு கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு திரும்பவும் நான் தோசைக்கல்ல மாவு வந்து சேர்த்து காட்டுறேன். அதே மாதிரி எனி ஆயில் சேர்த்துட்டு நிறைய வெங்காயம் சேர்த்துட்டு மாவு கொஞ்சம் நீர்க்க இருக்கு இல்லையா, கரண்டியில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் மாவு வந்து வடிஞ்சு, இது வந்து இரும்பு கல்லுங்கிறதுனால நடுவில் கொஞ்சம் குழிவாக இருக்கிறதுனால எல்லாம் அந்த நடுவில் வந்து சேர வரும். அப்போ நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக மாவை சேர்த்தாதான் அது வேக வேக அப்படியே நின்றுடும். அந்த நடுவில் போய் மொத்தையாக வந்து மாவு உங்களுக்கு ஃபார்ம் ஆகி நிற்காதுங்க. ஸோ உங்கள்கிட்ட நான்ஸ்டிக் கல் இருக்குது, இல்லை வந்து ஈவனாக இருக்கிற ஒரு தோசைக்கல் இருக்குன்னா நீங்கள் அப்படியே என்ன சொல்ல விளிம்புலேருந்து அப்படியே ஊற்றிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து கரெக்டாக நடுவில் மொத்தையாக உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். என்னோட தோசைக்கல் நடுவில் கொஞ்சம் குழிவாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் ஸ்லோவாக இந்த மாதிரி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் நம்ம ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் பொறுமையாக இதை வேக வச்சு எடுத்தோன்னா ரொம்பவே கிறிஸ்பியான டேஸ்டியான வெள்ளை சோள கேழ்வரகு ரவா தோசை ரெடி ஆகிடுங்க. இதுலேயே நீங்கள் இன்னும் கொஞ்சம் காய்கறி எல்லாம் சேர்த்து பண்ணணும்னா கல்யாண ரவா தோசை மாதிரி அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு பக்கம் வேக வைக்க வேணாம். ஒரு சைட்லேயே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோன்னா நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுங்க. பசங்களுக்கு வந்து இது மில்லட்டில் பண்ணோன்னு கண்டிப்பாக தெரியாது. டேஸ்ட் வைஸ் உங்களுக்கு எந்த குறையுமே இருக்காது. நம்ம நார்மல் ரவா தோசை எப்படி கிறிஸ்பியாக இருக்கும் இல்லையா, எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஸோ அடுத்ததாக இன்னொரு தோசை நான் வந்து கொஞ்சம் ஹரிதா அப்பாக்காக கொஞ்சம் வெங்காயம் பச்சை மிளகாலாம் நிறைய சேர்த்து பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன காய் சேர்த்தா பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நிறைய பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மாவை வந்து ஸ்லோவாக நம்ம வந்து இந்த மாதிரி விளிம்புலேருந்து அப்படியே சேர்க்க வேண்டியதுதான். ஜஸ்ட்டு பிகினர்ஸ்க்காக தான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் ரவா தோசை பண்ணுவோன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக நான் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். ஸோ மாவை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக சேர்த்துட்டு எண்ணெயும் சேர்த்துட்டோன்னா அது வேக வேக அந்த விளிம்புலேருந்து தானாக அதுவே பிரிய ஆரம்பிச்சிருங்க.
கோல்டன் ப்ரௌன் கலரில் ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக இந்த ரவா தோசை நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போதோ இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ நம்ம பண்ணி கொடுக்கலாம். நைட்டு ஊற வச்சுட்டோன்னா காலையில் டக்குன்னு அரைச்ச உடனேயே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இதே மாவில் பிளெயின் ரவா தோசை பண்ணாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கடைசியாக நான் அதுதான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய மில்லட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் வந்து நான் வீக்லி ட்வைஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேங்க. நிறைய பேர் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எல்லாம் ஷேர் பண்ணுறது படிக்கும்போது நிஜமாவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.